ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் வாகனங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து சென்னை அண்ணா பல்கலைக்கழக ஓய்வு பெற்ற இயந்திரவியல் துறை பேராசிரியர் டாக்டர் ஜி நாகராஜன் உடனான நேர்காணலின் இரண்டாவது பகுதியை கேட்கலாம். வணக்கம் சார். மாற்று எரிசக்திக்கான வழிமுறைகள்ல பல்வேறு பயன்பாடுகள் குறித்து புதிய தகவல்களை சொன்னீங்க சார். அடுத்து கார்பன் உமிழ்வுல இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருக்கு. இதனை குறைக்க மின்சார வாகன பயன்பாடு வந்து எவ்வாறு சிறந்ததா இருக்கும்?
மின்சார வாகனம் வந்து ரொம்ப சிறந்ததா இருக்கும். நம்மளுடைய அரசாங்கம் வந்து மிக வேகமாக இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பெனிட்ரேஷன், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிறது இப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது வருஷம் உலகம் ஃபுல்லா இந்த இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் அப்படிங்கிற ஒரு இயந்திரத்தை தான் வாகனத்துக்கு இயக்கிறதுக்கு பயன்படுத்துறோம். சோ இந்த என்ஜினுக்கு பதிலாக வெறும் மோட்டரை மட்டுமே வச்சு வாகனங்களை இயக்கக்கூடியதுதான் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள். சோ இதுக்கு வந்து எந்த விதமான நமக்கு எரிசக்தியும் தேவையில்லை. இதுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, அது வந்து மின்சாரம் மட்டுமே. இதுல வந்து மின்சார வாகனம் மட்டும் இல்லாம ஹைபிரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி உலகம் ஃபுல்லா இருக்குது. இந்தியாவும் வந்து சில கம்பெனிஸ் மாதிரி ஹைபிரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜிலையும் ஒர்க் பண்றாங்க. இந்த ஹைபிரிட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒண்ணு வந்து என்ஜினால் இயக்கக்கூடிய வாகனம், இன்னொன்னு வந்து மோட்டரால் இயக்கக்கூடிய வாகனம். இப்ப இந்த ஹைபிரிட் அப்படிங்கிறது வந்து ரெண்டுமே இருக்கும் அந்த வெஹிக்கிள்ல, அதாவது மோட்டரும் இருக்கும் என்ஜினும் இருக்கும். பட் இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த வீலுக்கு உண்டான ஃபுல் பவரை வந்து என்ஜின் மட்டும் கொடுக்காம, ஃபார் எக்ஸாம்பிள் பாதி பவர் என்ஜின் மூலமாகவும் பாதி பவர் வந்து எலக்ட்ரிக் மோட்டார் மூலமாகவும் கொடுக்கும்போது நம்ம அந்த எலக்ட்ரிக் மோட்டார் கொடுக்கக்கூடிய பவர் இல்லை அப்படின்னா நம்ம அந்த பவரை மறுபடியும் என்ஜின்ல இருந்து தான் எடுக்கணும். ஸோ it means கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் அந்த எரிவாயு வந்து நம்ம குறைக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கு. பட் எலக்ட்ரிக் வாகனம் அப்படின்னு போகும்போது பாத்தீங்கன்னா சுத்தமாக வந்து நம்ம கார்பன் எமிஷனையே வந்து குறைக்கலாம். ஆனா அதுல இன்னொரு சேலஞ்ச் இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து பேட்டரி தான் எனர்ஜி வந்து ஸ்டோர் பண்றதுக்கு யூஸ் பண்றோம். எப்படி நம்ம மொபைல் போன்ல வந்து பேட்டரி யூஸ் பண்றோமோ அதே போலதான் கார் வெஹிக்கிள்லயும் பேட்டரி இருக்கு. சோ இந்த பேட்டரியை வந்து சார்ஜ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, எப்படி நம்ம வீட்டில் உள்ள மின் சாதனங்கள்லாம் ஒர்க் பண்றதுக்கு நம்ம ஏசி பவர் வேணுமோ அதே ஏசி பவர் வச்சுதான் இந்த பேட்டரியை சார்ஜ் பண்றோம். ஆனா இந்தியானுடைய பவர் நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து பர்சன்ட் கோலை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். கோல் அப்படிங்கிறது அது நிறைய வந்து மறுபடியும் அந்த ஏற்கனவே நான் சொன்ன அந்த பார்ட்டிகுலேட் எமிஷன்ஸ் இதெல்லாம் எமிட் பண்ணோம். Electric vehicle hundred percent zero emission vehicle அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, நம்மளுடைய மொத்த எனர்ஜியும் நம்ம அந்த ரெனியூபிள் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜி, இப்போ விண்ட் பவரோ இல்ல சோலார் பவரோ ஹைடல் பவரோ யூஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இந்தியா வந்து hundred percent it will be carbon free. So நம்ம இந்தியானுடைய பாலிசி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எழுபதில் இந்தியா சுத்தமாக இந்த கார்பன் எமிஷன்ஸ் உண்டாக்கக்கூடிய பொருள் எதுவுமே வந்து நம்ம உபயோகப்படுத்த போறதில்லை அப்படிங்கிறது ஒரு இலக்கா வச்சுட்டு நம்ம வந்து செயல்படணும்.
பொருள் இல்லாம. ம். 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 நிலக்கரிலாம் இல்லாம.
ஆமா, எந்த எதுவுமே இருக்காது, நிலக்கரி இருக்காது, ஆயில் இருக்காது, கேஸ் இருக்காது.
ஓ. ம். ம்.
முழுக்க முழுக்க இந்த ரெனியூபிள் எனர்ஜி, அதாவது சோலாரோ விண்டோ இந்த மாதிரி பயோமாஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
நூறு சதவீதம் கார்பன் உமிழ்வு இல்லாத நிலையை ஏற்படுத்துவதற்கான அரசின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் இலக்குகள் குறித்தும் சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்து மின்சார வாகன பயன்பாட்டில் அரசின் ஊக்குவிப்பு மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் குறித்து உங்கள் கருத்து.
மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல வந்து ஒரு பாலிசி வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஃபேமே அப்படின்னு, faster adoption and manufacturing of electric vehicle. இது வந்து ஐந்தாண்டு திட்டம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது அந்த பாலிசி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஐந்து வருடத்திற்கு இரண்டு சக்கர வாகனங்கள் வாங்குறவர்களுக்கு வந்து அதனுடைய மொத்த விலையிலிருந்து நாற்பது பர்சன்ட் வரை சப்சிடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நான்கு சக்கர வாகனங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் வந்து மானியமாக கொடுக்கப்படும் அப்படிங்கிறது அந்த பாலிசியினுடைய ரிப்போர்ட். இப்ப அது வந்து ஐந்து வருடம் ஆயிடுச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த ஜிஎஸ்டி சாதாரண வாகனங்களுக்கு, அதாவது பெட்ரோலோ டீசலோ இயக்கப்படும் வாகனங்களுக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் வந்து வச்சிருக்கோம். எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு இந்த ஜிஎஸ்டி ஐந்து பர்சன்ட் மட்டும்தான் இருக்கு. இது வந்து மத்திய அரசால் கொடுக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட். சில மாநில அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஓன் பாலிசி வச்சிருக்காங்க, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து ப்ரமோட் பண்றதுக்கு. அதுக்கு ஏற்றால் போல் என்ன பண்றாங்கன்னா, சில ஸ்டேட்லாம் வந்து அவங்க அந்த ரோட் டாக்ஸ் கட்டுறது இருக்கு இல்லையா, அந்த ரோட் டாக்ஸ் எல்லாம் வந்து டோட்டலாவே கட்ட வேண்டியதில்லை. தமிழக அரசு இதை பண்ணிட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய கடந்த மூன்று வருட டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, டூ வீலர் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஒன்றரை லட்சம் வெஹிக்கிள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அது வந்து ரெண்டரை லட்சமாக உயர்ந்திருக்கிறது. அதே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை லட்சமாக உயர்ந்திருக்கிறது. சோ அதனால இந்தியால வந்து டூ வீலர் பெனிட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இந்தியால வந்து மொத்த வாகன உற்பத்தியில வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்துல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் டூ வீலர் தான் நம்ம வந்து அதிகம். சோ அதனால வந்து அதனுடைய உற்பத்தி அதிகம். அதே மாதிரி நான்கு சக்கர வாகனங்கள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஐந்தாயிரம் வண்டி தான் விற்க முடிஞ்சது. அதே இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அதே வந்து மூன்று மடங்காக ஏறி பதினஞ்சாயிரம் வண்டி வந்து வித்திருக்கு. அதுக்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஐம்பதாயிரம் வண்டியா வித்திருக்கு. சோ இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அவேர்னஸ் அப்படிங்கறதும் வந்து இல்லைங்கிறது இல்லை, இப்ப எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் இருக்கு. மெயினா வந்து சுற்றுப்புற சூழல் தவிர மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாகனத்தை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய செலவு வந்து எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்கலாம் அப்படிங்கறதான் மக்களுடைய எண்ணமா இருக்கும். சோ அந்த விதத்துல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா நான்கு சக்கர வாகனம் ஒரு கிலோமீட்டருக்கு பத்து ரூபாய் ஆகும் ஒரு கார்ல போனோம் அப்படின்னா. இதே நம்ம வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல போனோம் அப்படின்னா அது ரெண்டு ரூபாயில முடியும். அதே மாதிரி இப்ப டூ வீலர்ல போனோம் அப்படின்னா சராசரியா வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபாய் ஆகும். ஆனா நம்ம வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்ணா ஐம்பது பைசா ஆகும். சோ மக்களுக்கு வந்து இதுல விழிப்புணர்வு ரொம்ப அதிகம். அதனால நாளுக்கு நாள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மார்க்கெட் அதிகமாயிட்டு தான் போயிருக்கு ஒழிய அதுல எதுவும் தோய்வு இல்லை.
மின்சார வாகனம் தொடர்பாக விழிப்புணர்வு மக்களிடையே அதிகரிச்சிருக்குன்னும் வாகன விற்பனையும் அதிகரிச்சிருக்குன்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். மேலும் கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதரை லட்சம் மின் வாகனங்கள் விற்பனையாகி சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் இது வந்து ஏழு புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் அதிகம்னு மத்திய அரசு தெரிவித்துள்ள கருத்தை வந்து நான் இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறேன். அடுத்ததான் காற்று மாசை குறைப்பதற்கு மத்திய அரசின் நடவடிக்கைகள், இலக்குகள் குறித்து சொல்லுங்க சார்.
ஏற்கனவே சொன்னேன், அதாவது வாகன மாசுல வந்து குறைக்கிறதுக்காக இப்ப மத்திய அரசு வந்து சில பாலிசிஸ கொண்டு வந்திருக்கு. அதாவது நம்ம ஐந்து வருடத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கணும், பத்து வருடம் கழித்து எப்படி இருக்கணும். இப்போதைய நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நம்மளுடைய டோட்டல் மார்க்கெட் ஷேர்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மட்டும் கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து இருபது சதவீதம் இருக்கணும் அப்படிங்கிறது மத்திய அரசின் நோக்கம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், கோல தான் நம்ம வந்து மேஜர் எனர்ஜி சோர்ஸை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இந்தியாவில ஏற்கனவே சொன்ன இந்த ரெனியூபிள் எனர்ஜி சோர்ஸ் இப்போதைக்கு வந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் வந்து நம்ம யூஸ் பண்றோம். இதே வந்து ஐம்பது சதவீதமாக இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து இந்தியா வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். இன்ஃபேக்ட் உலகத்துல எந்த நாடை எடுத்துட்டாலும் இந்தியா வந்து ரெனியூபிள் எனர்ஜி சோர்ஸ், அதாவது ஒரு நாட்டில் உள்ள டோட்டல் எனர்ஜியில அதிகமான எனர்ஜி வந்து ரெனியூபிள் எனர்ஜி சோர்ஸ்ல இருந்து தான் பெற்றிருக்கோம் அப்படிங்கிறனா இந்தியா வந்து உலகத்துல முதல் இடத்துல இருக்கு. ஓகே, சோ அதனால இதுதான் அதாவது இந்தியாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நம்ம வந்து இரண்டாயிரத்தி முப்பதுல ஐம்பது பர்சன்ட் வந்து ரெனியூபிள் எனர்ஜி வரணும் அப்படின்னு. மேபி அடுத்த பாலிசி வரும், அப்ப வந்து இரண்டாயிரத்தி நாற்பதுல மறுபடியும் அந்த ஐம்பது பர்சன்டா வரலாம், அது நமக்கு தெரியாது. இப்படி படிப்படியா பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணாவே இந்தியாவின் கொள்கைப்படி ரெண்டாயிரத்தி எழுபதுல நம்ம வந்து எந்த விதமான கார்பன் உள்ள எந்த எரிபொருளையும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட முப்பது ஜிகாவாட்டுக்கு உண்டான ரெனியூபிள் எனர்ஜி வந்து நம்ம ஆட் பண்ணணும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள அப்படிங்கிறது கவர்மெண்ட் உடைய நோக்கம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடி இன்வெஸ்ட் பண்ணணும். அதுதான் வந்து இதுல பிக் சேலஞ்சு. அதனால வந்து உடனடியா பண்ண முடியாது, ஆனா நம்ம வந்து படிப்படியா வந்து பண்ணலாம்.
நம்மள மாதிரி வளரும் நாடுகளுக்கு வளர்ந்த நாடுகள் நிதி உதவிலாம் அளிப்பாங்க இல்லையா?
அதுபடி இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய பேர் லோன் கொடுக்க தயாரா இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஜைகா அப்படின்னு இருக்கு, Japanese International Cooperation Agency.
ம்.
So இந்த மாதிரி வந்து இப்ப யுனைடெட் நேஷன், ஸோ இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு பணம் கொடுக்க யாருமே தயங்குறது இல்லை.
ம். ஆமா.
Because India வந்து ஒரு மிக சிறப்பாக வளரக்கூடிய நாடு இன் ஃபியூச்சர்ல அப்படிங்கிறது இப்ப உலகம் ஃபுல்லா எல்லாத்துக்கும் தெரியும். அதை நம்ம ஏற்கனவே ப்ரூவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஸோ அதனால அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இருக்காது.
சிறப்பா சொன்னீங்க சார். அடுத்ததா காற்று மாசை குறைப்பதற்கான பல்கலைக்கழகங்கள் போன்ற உயர்கல்வி நிறுவனங்களின் பங்களிப்பு, பொறுப்பு குறித்து சொல்ல முடியுமா?
இது வந்து மிக முக்கியமான கேள்வி. இதுல நான் டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்கேன், என்னுடைய ஆராய்ச்சியும் இதுல இருக்கு. அதாவது இப்ப மேலை நாடுகள் எடுத்தோம் அப்படின்னா அங்க வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வந்து கம்பெனிஸ்ல தான் நடக்கிறது இல்ல. கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஒரு யூனிவர்சிட்டியை வந்து அப்ரோச் பண்ணி ஒரு கொலாபரேட்டிவா தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா பேசிக் ஆராய்ச்சி வந்து யூனிவர்சிட்டி லெவல்ல தான் நடக்கும். அதை வந்து அந்த ஆராய்ச்சி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அதை வாகனத்துல செயல்முறையில கொண்டு வரதுக்கு இண்டஸ்ட்ரினால தான் முடியும். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா யூரோப்லயும் நிறைய யூனிவர்சிட்டிஸ் கம்பெனிஸ், அமெரிக்கால நிறைய யூனிவர்சிட்டிஸ் கம்பெனிஸ், ஜப்பான்ல வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ் கம்பெனிஸ், இது எல்லாமே வந்து அவங்க வந்து சேர்ந்து தான் பண்றாங்க. இப்ப இந்தியாலயும் அது வந்து ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. ஸோ யூனிவர்சிட்டிஸ் உள்ள ஆராய்ச்சி மாணவர்கள், ஆராய்ச்சி ஆசிரியர்கள், இவங்க எல்லாம் வந்து தொழிற்சாலையில் வேலை செய்யும் வந்து ஆராய்ச்சியாளர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஒன்றாக சேர்ந்து இந்தியாவுக்கு தேவையான என்ன தொழில்நுட்பம் வேணும் அப்படிங்கறத வந்து அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டெவலப் பண்ணலாம் மேலை நாடுகள் போலவே. ஸோ இதுக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூட் கொலாபரேஷன். ஸோ இந்த இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூட் கொலாபரேஷனுக்காக நமது மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த Department of Science and Technology இந்த மாதிரி வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் யூனிவர்சிட்டிஸ் எல்லாருக்குமே அனுப்பி அவங்க கிட்ட இருந்து ப்ரப்போசல் கேட்பாங்க. அதாவது எனக்கு வந்து இந்த மாசு குறைக்கிறதுக்கு என்ன விதமா பண்ணலாம் அப்படிங்கறத வந்து இந்தியா ஃபுல்லா உள்ள இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து ப்ரப்போசல்ஸ் வாங்குவாங்க. இந்த ப்ரப்போசலுடைய முக்கிய தன்மை என்ன அப்படின்னா இது வந்து யூனிவர்சிட்டியிலிருந்து மட்டும் ப்ரப்போசல் கொடுக்காமல் இதை வந்து ஒரு தொழிற்சாலையுடன் சேர்ந்து, வாகனம் தயாரிக்கும் தொழிற்சாலையுடன் சேர்ந்து அவர்களுடைய ஒப்புதலுடன் இந்த ப்ரப்போசல் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். அதாவது கம்பெனியும் வந்து என்ன சொல்லணும், நாங்க வந்து இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனோட நாங்க வந்து ஜாயிண்டா வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜாயிண்டா ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் பண்ணோம் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஃபண்டு அதுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்ப ஸ்கீம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இன் ஃபியூச்சர்லயும் வரும். ஸோ இப்ப கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி இன்ஸ்டிடியூட் கொலாபரேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அண்ட் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் இந்த எத்தனால் ப்ராஜெக்ட், அது அப்போ வந்து அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டால் வந்து சப்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட். இந்த வந்து எத்தனால வந்து ஒரு ஐந்து வருட காலமாக இரண்டு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், அதாவது பேசஞ்சர் வாகனம் மற்றும் பஸ், அப்புறம் அந்த மோட்டார் போட்ஸ், இதுல எல்லாமே வந்து இந்த எத்தனால வந்து யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதாவது எத்தனால்னால நம்ம எந்த வண்டியை வேணாலும் ஓட்டலாம் அப்படின்னு நம்ம எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சுல நடந்த ப்ராஜெக்ட்.
எண்பதுகள்லேவா?
அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்டர்னல் கம்பஷன் என்ஜின்ஸ் லேப் அப்படிங்கறதுல வந்து ஒருத்தர் ப்ரொஃபசர் டி ஆர் ஜெகதீசன் அப்படிங்கிறவரை வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணி எத்தனால்னால நம்ம எந்த வண்டியை வேணாலும் ஓட்ட முடியும், அதனுடைய மாசு வந்து குறையும் மற்றும் எரிபொருளை வந்து நம்மளே தயாரிச்சுக்கலாம், நம்ம வந்து வெளிநாடுகள் இருந்து இறக்குமதி பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே வந்து ப்ரூவ் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐஐடி டெல்லியில வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, ஐஐடி மெட்ராஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பல்கலைக்கழகங்கள் ஒர்க் பண்ணி எல்லாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து தனித்தனியா பண்ணாங்க, அதாவது இன்ஸ்டிடியூஷன் அவங்க மட்டும் பண்ணாங்க. இப்ப வந்து இண்டஸ்ட்ரியும் இன்ஸ்டிடியூட்டும் சேர்ந்து வந்து பண்றாங்க. Ashok Leyland I I T Madras, Ashok Leyland Anna university பண்ணோம். அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் பண்றாங்க.
சிறப்பாக சொன்னீங்க சார். நிறைவா ஒரு கேள்வி, வாகனங்களால் ஏற்படும் காற்று மாசை குறைப்பதற்கு தனி மனிதனின் பங்களிப்பு பற்றி சொல்லுங்க சார்.
தனி மனிதர்கள் வந்து இது ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு வந்து தேவையில்லாமல் வந்து அவங்களுடைய வாகனத்தை வந்து உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ முடிந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், பொது போக்குவரத்து இது இப்ப வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்டிஎஸ்ஓ இல்ல இந்த மெட்ரோ ட்ரெயின்.
பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம். ம். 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 ம்.
இப்ப மெட்ரோ ட்ரெயின்ங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சம்.
ஆமா.
இது வந்து நம்ம நாட்டிலேயே வந்து டெல்லி, பெங்களூர், சென்னை இதெல்லாம் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு இது.
ம். ம். ம்.
ஸோ இதை தவிர பாத்தீங்கன்னா மேலை நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கார் பூலிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இந்த கார் பூலிங் அப்படிங்கறது வந்து ஒரே தொழிற்சாலையோ இல்ல ஒரே கல்லூரியிலோ ஒர்க் பண்ணக்கூடிய நான்கு பேர்கள் வந்து ஒரே வாகனத்துல வந்து பயன்படுத்தணும்.
ஒரே ஆ. ம். ம். பயணிக்கிறது. இதன் மூலமா நம்ம வந்து மாசு குறைக்கலாம்.
ஸோ இதன் மூலமா வந்து நம்ம இதை பண்ணலாம். ஸோ அதையும் வந்து ஊக்குவிக்கிறோம்.
ம்.
காற்று மாசை குறைப்பதற்கான தனி மனிதனின் பங்களிப்பை சிறப்பாக எடுத்து சொன்னீங்க சார். காற்று மாசை குறைப்பதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த அன்னையின் பெயரில் ஒரு மரம் வளர்ப்போம் இயக்கம் வந்து ரொம்ப பெருசா செயல்படுத்திட்டு இருக்காங்க. மேலை நாடுகள் கூட ஆகச்சிறந்த ஒரு இயக்கமா இதை பார்த்து அவங்களும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. வாகனங்களால் ஏற்படும் காற்று மாசை குறைப்பதற்கும் அரசின் நடவடிக்கைகள் குறித்தும் ரொம்ப சிறப்பாக எடுத்து சொன்னீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.